நடிகர் கார்த்தி நடித்த தீரன் படத்தை மிஞ்சக்கூடிய அளவில் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் நடந்திருக்குது. என்ன சம்பவம், எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது பேட்ச் ஒர்க் சேனல், நான் உங்கள் சங்கர். நடிகர் கார்த்தி அவர்கள் நடித்த தீரன் படத்தில் ஒரு பவாரியா கொள்ளை கும்பல் அப்படிங்கிற ஒரு கும்பலை காட்டியிருப்பாங்க. அந்த கும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலேருந்து வந்து தென் மாநிலங்களில் கொள்ளையடிச்சிட்டு போய் அந்த இடத்துல பதுங்கிடுவாங்க. அவங்க போய் அங்கே பிடிக்கிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான காரியம். அந்த இடத்துக்கு அவங்கள தேடி போனவங்க உயிரோட திரும்பி வந்ததா சரித்திரமே இல்லை. ஸோ அது மாதிரியான ஒரு கொள்ளை கும்பல் தான் இந்த மேவாட் கொள்ளை கும்பல். இந்த மேவாட் கொள்ளை கும்பல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியானா மா மாநிலத்தில் உள்ள ஒரு குக் கிராமம் தான் இந்த மேவாட் அப்படிங்கிற கிராமம். ஸோ இந்த கிராமம் ஃபுல்லாகவே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கொள்ளையடிக்கிறத தான் தங்களோட தொழிலாக வச்சிருக்கிறாங்க. இவங்க அங்கே பயிற்சி எடுத்து வந்து தென் மாநிலங்களில், இந்தியா முழுக்கும் உள்ள மாநிலங்களில் போய் கொள்ளையடிச்சிட்டு திரும்ப அந்த மேவாட் அப்படிங்கிற அந்த கிராமத்துக்குள்ளேயே போய் பதுங்கிடுவாங்க. இவங்களை அங்கே போய் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு போகிற இடத்துலையோ இல்லை கொலை செய்கிற இடத்துலையோ எந்த தடயங்களையும் வச்சுட்டு போக மாட் போக மாட்டாங்க. நீங்கள் ஒரு காமெடியான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, கார்டு மேலே இருக்கிற நம்பர் சொல்லு அப்படின்ட்டு ஒரு ஃபோன் கால் நம்ம எல்லாருக்கும் வந்திருக்கும். அது கூட இந்த மேவாட் கும்பலோட கைவரிசை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, இந்த மேவாட் கும்பல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் கேரளா மாநிலத்தில் திருச்சூரில் கண்டினியூஸாக ஒரு ஏடிஎம் இயந்திரத்தை மூன்று இடங்கள்ல இருக்கிற ஏடிஎம் இயந்திரத்தை இயந்திரத்தில் கொள்ளையடிக்கிறது இல்லை, அந்த இயந்திரத்தை அப்படியே வெல்டிங் பொருட்களை பயன்படுத்தி அப்படியே கடத்தி காரில் கடத்தி கொண்டு போகிறது தான் இவங்களோட வேலை. ஸோ அப்படி வந்து திருச்சூரில் இவங்க ஒரு இடத்துல ஏடிஎம் கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. அங்கே வந்த காவல்துறை, கேரளா காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த இடத்துல உள்ள தடயங்கள்லாம் ஆய்வு பண்ணும்போது ஒரு வெள்ளை நிற கார் வந்து சந்தேகத்திற்கு இடமா அந்த ஏரியாவில் நடமாடி இருக்குது. அந்த காரை அவங்க சேஸ் பண்ணி ட்ரேசிங் பண்ணி அங்கே உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு பண்ணி போகும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அந்த கார் வந்து காணாமல் போயிடுது. ஸோ அந்த இதில் வந்து அவங்க கேரளா காவல்துறை வந்து ரொம்பவே குழம்பி போயிடுறாங்க. எப்படி இந்த கார் வந்து காணாமல் போகுது அப்படின்ட்டு அவங்க மூளையை கசக்கி யோசிச்சதுல அவங்களுக்கு ஒரு இன்னொரு குழு கிடைச்சிருக்குது. அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு வெள்ளை நிற கண்டெய்னர், ராஜஸ்தான் பதிவெண் கொண்ட ஒரு கண்டெய்னர் வந்து நடமாட்டம் இருந்திருக்கு. அந்த கண்டெய்னரை சேஸ் பண்ணும்போது தான் இந்த காரில் வந்த கொள்ளை கும்பலும் அந்த கண்டெய்னரில் உள்ளவங்களும் ஒன்று தான், அந்த கண்டெய்னரை யூஸ் பண்ணி தான் இவங்க தப்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு தமிழ்நாடு போலீஸுக்கு அவங்க வந்து ஒரு அலர்ட் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் பாலக்காடு வழியாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பகுதிக்கு வரும்போது தமிழ்நாடு போலீஸ் அலர்ட் ஆயிடுறாங்க. அங்கே உள்ள செக் போஸ்ட்டில் செக் பண்ணும்போது அந்த லாரியை வந்து நிறுத்தாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப வந்த வழியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாரியை, இந்த கண்டெய்னர் லாரியை வந்து காவல்துறை வந்து சேஸ் பண்ணுது. அப்படி சேஸ் பண்ணும்போது அந்த டிரைவர் வந்து நிறுத்தாமல் போகிறான். ஸோ ரெண்டு பக்கமும் காவல்துறை சுற்றி வளைக்கும் போது ஒரு சின்ன ஒரு காடு மாதிரியான ஒரு இடத்துல அந்த கண்டெய்னர் லாரி வந்து மடக்கி பிடிக்கப்படுது. ஸோ அந்த கண்டெய்னர் லாரியில இருந்த டிரைவர் வந்து அந்த ஸ்பாட்லேயே வந்து என்கவுண்டர் செய்யப்படுறார். அந்த என்கவுண்டர் செய்யப்பட்டதுனால தான் அந்த கா அந்த கண்டெய்னரை வந்து நிறுத்த முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கண்டெய்னருக்குள்ள ஆறு பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த டிரைவர் சேர்க்காம ஆறு பேர் இருந்திருக்காங்க. அதில் ஒருத்தனை வந்து தப்பிச்சு பேக்ல இருந்த பணத்தோடு எடுத்து தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணும்போது காலில் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. மற்ற ஐந்து பேரை ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா காவல்துறை நிறுத்த முயற்சிக்கும் போது கம்பியால் தாக்க முயற்சி பண்ணதா சொல்லப்படுது. ஸோ இப்படி வந்து மிகப்பெரிய ஒரு meavaat கொள்ளை கும்பல் வந்து தமிழ்நாடு காவல்துறை ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்கிறாங்க. ஸோ அப்படி மடக்கி பிடிக்கும் போது தான் இந்த என்கவுண்டர் சம்பவம் நடந்திருக்குது. உண்மையிலேயே வந்து காவல்துறை வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா இந்த கொள்ளை கும்பல் பிடிபடாமல் இருந்திருந்தா இவங்க இன்னும் பல இடங்கள்ல வந்து நிறைய கைவரிசை காட்டியிருப்பாங்க. இந்த கொள்ளை கும்பல் சிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொள்ளை கும்பல் வந்து யாராவது இவங்களை இவங்களை கண்காணிச்சிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவங்கள கொலை பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி கொலை பண்ணிட்டு போகும்போது அவங்க எந்த தடயத்தையுமே விட்டு வச்சுட்டு போறதில்லை. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இது வரைக்கும் சிக்காமல் இருந்தாங்க. ஸோ இப்போ இங்கேயே வந்து சிக்கிட்டதுனால இந்த கும்பலை பிடிக்கிறது எளிதான வேலையாயிடுச்சு. இதுவே இவங்க இந்த சம்பவங்களை பண்ணிட்டு அவங்க மாநிலத்துக்கு தப்பி போயிருந்தாங்க அப்படின்னா இவங்களை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருந்திருக்கும். உண்மையிலேயே இந்த சம்பவத்தை செஞ்ச தமிழ்நாடு காவல்துறையை நம்ம பாராட்டணும், அவங்களுக்கு நம்ம நன்றியும் சொல்லணும். ஏன்னா இந்த காவல்துறை மட்டும் இவ்வளோ விழிப்போடு இல்லை அப்படின்னா இன்னும் எவ்வளோ வந்து உயிர்கள் பறிபோக வாய்ப்பு இருக்குது. அந்த சம்பவத்தில் அந்த கார், அந்த கண்டெய்னர் பாஸ் ஆன வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சினிமா பாணியில் நடந்த மாதிரி இருக்குது. அது எதிர வர்ற வாகனங்கள் எதையுமே வந்து அவங்க இது பண்ணுறதில்ல, இடித்து மோதி தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான வீடியோ காட்சிகள்லாம் வெளியாகி ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.